நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு வந்து இது வாளை மீன் வாங்கி வச்சுருக்கோம். வாளை மீன் வந்து இந்த மாதிரி தான் வெட்டணும், கிராஸ் கிராஸாக வெட்டணும். இப்படி சாய்ச்சி சாய்ச்சி வெட்டினா தான் முள் வந்து வெட்டுப்படாமல் இருக்கும். நம்ம சாப்பிடும்போது முள் வந்து நொறுங்காமல் இருக்கும். மீனை வாங்கி இப்படி கழுவி வச்சுருக்கோம். வாளை மீன் வாங்கி இதை குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்ப்போம். பாத்திரத்தை வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போடுறேன், கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் போடுறேன், கருவேப்பிலை. வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை போடுறோம், பச்சை மிளகா போடுறோம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் அதையும் போடுறோம். இதெல்லாம் வந்து நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம மசாலா போட்டுருவோம். மசாலா பொடி போடுறோம். இது வந்து குழம்பு மசாலா பொடி. எல்லா குழம்புக்கும் போடலாம். மீன் குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் போடலாம். இப்போ அது கொஞ்சம் உப்பு போடுறோம். இது வந்து புளி, புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றுறோம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய், சின்ன சீரகம், சின்ன வெங்காயம், இந்த மூணையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதில் போடுறோம். போட்டு நல்லா குழம்பு மள மளன்னு கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம மீனை போடுவோம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ மீனை போடுறோம். அந்த மீனோட பீஸு இப்படி தான் கண்ணாடி எனக்கா மினுக்கமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மீன் கிடச்சிச்சின்னா வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் முள்ளாக இருக்கும். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள் அதிகமாக இருக்கிற மீன்களில் தான் சத்து அதிகமாக இருக்கும். அதுலேயும் வாளை மீன் வந்து சீக்கிரத்தில் கிடைக்காது. கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இப்படி அகலமான பாத்திரத்தில் தான் மீன் குழம்பு வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து சின்ன ஒடுக்கமான பாத்திரத்தில் வச்சோம்னா மீன் எடுக்கும்போது மீன் உடஞ்சிரும். அதுக்காக இப்படி பெரிய பாத்திரமாக பார்த்து வைங்க. நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா கெட்டியாகவும் இருக்குது குழம்பு, நல்லா வத்தி. எப்படி எண்ணெய் தெளிஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம கறி குழம்பு கணக்கா எண்ணெய் தெளிஞ்சு போயிருக்கு. இந்த வாளை மீன் குழம்பு அப்படி தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்கும். மீனை பாருங்க, துண்டு துண்டாக நல்லா இருக்கும் மீன். இந்த மீனை ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, உடஞ்சி போயிடும். உடஞ்சிருச்சுன்னா முள்ளாக கலண்டுரும்.
இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். குழம்பு நல்லா ஆற ஆற இன்னும் சூப்பராக இருக்கும். மொதல் நாள் வச்ச குழம்ப மறுநாள் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வாழை மீன் கிடச்சிச்சின்னா நீங்களும் வாங்கி வச்சு நல்லா சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்சுருந்த அந்த மீன் குழம்பு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.